வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நாளை வரும் வைகுண்ட ஏகாதசியின் சிறப்புகள் தான். ஒவ்வொரு மாதமும் மார்கழி மாதம் வரும் வளர்பிறை ஏகாதசி திதியை வைகுண்ட ஏகாதசி திதியாக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். பொதுவாக நம் முன்னோர்களால் விரதங்களிலே சிறந்த விரதமாக ஏகாதசி விரதம் கூறப்படுகிறது. பண்டைய காலங்களில் வைகுண்ட ஏகாதசி என்று குடும்பத்தில் உள்ள அனைவருமே விரதம் இருந்து அன்று முழுவதுமே பெருமாள் வழிபட்டு செய்து வந்தார்கள். இன்றைய காலகட்டத்தில் அவசர வேலை காரணமாகவும் குடும்ப ஒற்றுமை இல்லாமையும் இத்தகைய விரதங்களை கடைபிடிக்காமல் இருக்கிறோம். நாம் அனைவருமே ஏகாதசி விரதம் இருப்பது சிறப்பாகும். நாம் கோவில்களுக்கு சென்று வழிபட முடியாவிட்டாலும் வீட்டிலே நாம் உணவருந்தாமல் அன்று நாள் முழுவதுமே பெருமாளை மனப்பூர்வமாக எண்ணி வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு துளசியோ மலர்களால் அலங்காரம் செய்து நாம் பெருமாள் பாடல்களை பாடி பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், துளசி தீர்த்தம் வைத்து நாம் ராமஜெயம் ராமஜெயம் என்று சொல்லி கொண்டு இருந்தாலே பெருமாள் வீடு தேடி வந்து அருள் புரிவார். இந்த வருடம் 9ஆம் தேதி பிற்பகலிலிருந்தே ஏகாதசி திதி தொடங்கிவிடுகிறது. நமக்கு 10ஆம் தேதி அதிகாலையே ஏகாதசி திதி வருவதால் அன்றைய நாளே சொர்க்க வாசல் திறக்கப்படும். அதனால் நாம் 10ஆம் தேதி முழுவதுமே விரதம் இருந்து 11ஆம் தேதி காலை துவாதசி அன்று விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். நமக்கு 11ஆம் தேதி காலை 8:20 வரை துவாதசி திதி இருக்கிறது. அதற்குள் நாம் விரதத்தை அகத்திக்கீரை, சுண்டைக்காய், வாழைக்காய் ஆகிய உணவுகள் சமைத்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். குழந்தைகள், வயதானவர்கள் விரதம் இருக்க தேவையில்லை. வெள்ளிக்கிழமை முழுவதுமே பால் பழங்கள் சாப்பிட்டு விரதம் இருப்பது மிக சிறப்பாகும். அன்றைய நாள் முழுவதுமே நாம் பெருமாளையே எண்ணி இருந்தோம் என்றால் வருடம் முழுவதும் நமக்கு மிக சிறந்த பலன்கள் கிடைக்கப் பெறுவதாக கூறப்படுகிறது. முடிந்தவர்கள் அருகில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பாகும். குடும்பத்துடன் சென்று நாம் பெருமாளை வணங்கி வந்தால் அந்த வருடம் முழுவதுமே நமக்கு மிகப்பெரிய நற்பலன்கள் கிடைப்பதாக கூறப்படுகிறது. நாளை வரும் ஏகாதசி திதியை மிக சிறப்பாக கொண்டாடி நம் வீட்டில் அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கப் பெறுவோம். நன்றி, வணக்கம்.